வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகாம் சரணாரவிந்தாभ्यां நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்கா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சப்தத்ரிசம்ச சர்க்கா, சர்க்கமானது முப்பத்தி ஏழு, பௌரோபஸ்தானம், அதாவது ஸ்ரீ ராமபிரான் முனிவர்கள் எல்லாரையும் அவளெல்லாம் வழி அனுப்பித்து விட்டு பட்டாபிஷேகம் முடிந்தவுடன் முதன் முதலாக அரசவையில் அமர்ந்து கொண்டாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷாத் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரியமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्யः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகண சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் சப்தத்ரிசம்ச சர்க்கா, சர்க்கமானது முப்பத்தி ஏழு. பௌரோபஸ்தானம், அதாவது ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் நாட்டு, அதாவது இந்த தேசத்தினுடைய அரசராக முடிசூட்டிக் கொண்டு முதன்முறையாக அரசவையில் அமர்ந்து கொண்டாராம். அபிஷிக்தேது காகுஸ்தே தர்மேண விதிதாத்மனி வியதீதாயா நிசா பூர்வா பௌராணாம் ஹர்ஷவர்தனி. அதாவது ஸ்ரீ ராமபிரான் வந்து தோன்றிய குலமானது காகுத்த குலம். ரொம்பவும் ஆத்மஞானி அவர் ஸ்ரீ ராமபிரான். அப்படிப்பட்ட ராமபிரானுக்கு முறைப்படி முடிசூட்டு விழாவானது நடந்து முடிந்த உடனேயே நகர மக்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய அந்த முதலான முதலாவதாக இருக்கக்கூடிய இரவானது பிரமாதமாக நல்ல விதமாக கழிந்து முடிந்தது. தஸ்யாம் ரஜன்யாம் யுஷ்டாயாம் பிராதர் நிருபதி போதகாக வந்தின சமுபாதிஷ்டன் சௌமியா நிருபதிவேஸ்மணி. அதாவது அந்த முதல் நாள் இரவானது கழிந்து போய் மறுநாள் அதிகாலை வைகறை பொழுதானது வந்தது. அப்போ என்ன பண்ணான்னாக்கா எல்லாரும் மாமன்னராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானை தூயில் எழுப்பணுமோனோ. அதாவது அரசர்களுக்கெல்லாம் ராத்திரி வந்து அவள் தூங்கிறதுக்கு போயிட்டான்னா காலங்காத்தால எழுந்திருக்கிறதுக்கு அவள் அவளை வந்து துதிபாடி எழுப்பணும் அப்படின்றது அது வந்து க்ஷத்திரிய தர்மம், அதுதான் மரபு, அதுதான் தர்மசாஸ்திரம். அப்படி செய்வதற்காக அவரை பற்றி துதிபாடுவதற்காக அந்த அரண்மனையில் ஏகப்பட்ட பேர் துதிபாடுபவர்கள் கூடினார்கள்.
தே ரக்தகண்டின சர்வே கிண்ணரா இவ சிக்ஷிதாக துஷ்டுவூர் நிருபதம் வீரம் யதாவத் சம்பிரஹர்ஷினஹா. அவர்கள் எல்லாரும் வந்து துதிபாடக்கூடியவாள்லாம் எப்படி இருந்தா தெரியுமா? அப்படியே குயில் மாதிரி, கிளி மாதிரி குரல், அவ்வளோ எளிமையான குரல் படைத்தவர்கள். தேவலோகத்தில் கிண்ணர் அப்படின்னுட்டு ஒரு இனம் இருக்குது. அந்த கிண்ணர்கள்லாம் அவ்வளோ தூரம் பாடுவா. அந்த கிண்ணர்கள்ன்றதெல்லாம் வந்து பறவைகள்னு சொல்கிறது. பறவைகளுக்கு சமமானவர்கள் அவர்கள். அப்படி இருக்கக்கூடிய முதன்மையான இசை வல்லுநர்கள் அவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவான்னாக்கா மிகவும் மகிழ்ச்சியோட இந்த கிண்ணர்கள்லாம் வீரராக இருக்கக்கூடிய மன்னராகப்பட்ட சாட்சாத் ஸ்ரீ ராமபிரான் வழக்கமான முறையில் இசையினால் ஸ்ரீ ராமபிரானை வந்து ஆனந்தம் கொள்ள செய்தார்களாம். வீரசௌமிய பிரபுத்யஸ்வா கௌசல்யா பிரீதிவர்த்தனா ஜகத்தே சர்வம் ஸ்வபிதி துவயி சுப்தே நராதிபா. அப்போ இவ கிண்ணர்கள்லாம் சொல்கிறா, துதி பாடுறவா ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, மகா வீரரே, ஆண்கள்லேயே மிகவும் அழகாக இருக்கக்கூடியவரே, கௌசலை தேவியினுடைய ஆனந்தத்தை நித்தியமும் வளர்க்கக்கூடியவரே, அருள் கூர்ந்து பொழுது விடிந்து விட்டது, கண் விழிப்பீர்களாக மாமன்னரே, தாங்கள் உறங்கிவிட்டீர்களேயானால் இந்த உலகமே உலகத்தில் வந்து ஆழ்ந்து விடுகிறது அப்படின்னு அந்த கிண்ணர்கள் வந்து ஸ்ரீ ராமபிரானை வந்து துதிபாடினாளாம். விக்ரமஸ்தே யதா விஷ்ணு ரூபம் சேவாஸ் வினோரிவா புத்தியா பிருகஸ்பதே ஸ்துல்யா பிரஜாபதி சமோஹிசி. இப்போ அந்த கிண்ணர்கள் வந்து ஸ்ரீ ராமபிரானை பார்த்து துயில் எழுப்புறா. என்ன சொல்கிறான்னாக்க, உங்களுடைய பராக்கிரமமானது சாட்சாத் ஸ்ரீமன் மகாவிஷ்ணுவை வந்து போன்றது இருக்கிறது இருக்கிறது இல்லையா? உங்களுடைய அழகானது அஸ்வினி தேவர்களுக்கு இணையான அழகாக இருக்கீர்கள் இல்லையா? உங்களுடைய அறிவானது தேவகுருவாகப்பட்ட பிருகஸ்பதிக்கு நிகராக உங்களுடைய அறிவானது இருக்கு.
குடிமக்களை வந்து நீங்கள்லாம் காப் காப்பதில் வந்து நீங்கள் தான் பிரம்மதேவன் அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரான புகழ்ந்து பாடினாளாம். க்ஷமாதே பிருத்திவி துல்யா தேஜசா பாஸ்கரோபமாக வேகஸ்தே வாயுனா துல்யோ காம்பீரியம் உததேரிவா. இப்போ அந்த துதி பாடுறவா சொல்கிறா, மாமன்னரே ஸ்ரீ ராமபிரானே, நீங்கள் வந்து பொறுமையில் வந்து பூமியாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய பிரகாசமானது சூரிய பகவானை போன்றது. அவருக்கு என்ன ஒளி இருக்கின்றதோ அந்த தேஜஸானது உங்கள்கிட்ட இருக்கு. வேகத்தில் வந்து நீங்கள் வந்து வாயு பகவான். உங்களுடைய பெருமித தோற்றத்தில் பார்த்தோம்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய கடல் போன்றவர் அப்படின்னுட்டு துதி பாடினாளாம் ஸ்ரீ ராமபிரான. அப்பிரகம்பியோ யதாஸ்தானுஸ் சந்திரே சௌமியத்வ மீதிருசம் நேத்ருசா பார்த்திவா பூர்வம் பவிதாரோ நராதிபா. இப்போ துதி பாடுறவா சொல்கிறா ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, மாமன்னரே, போர்க்களத்தில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கூட சலிக்காம சாட்சாத்து ஸ்ரீ பரமேஸ்வரன் போல அவர் எப்படி ஒரு தூண் போல உறுதியாக நிற்பாரோ அதுபோல நீங்கள் நிற்கக்கூடியவர். தாங்கள் வந்து உங்களிடம் உள்ள குளிர்ச்சியான பேரழகு, உங்ககிட்ட இருக்கிற அழகு வந்து அவ்வளவு குளிர்ச்சியானது. அந்த குளிர்ச்சியானது யார்கிட்ட மட்டும் இருக்குன்னா சந்திரன்கிட்ட மட்டுமே இருக்கு. ஆனால் அந்த குளிர்ச்சி உங்களிடமும் இருக்கின்றது. உங்களை போன்ற மிகச் சிறந்த மன்னர் இதுக்கு முன்னால யாருமே இருந்ததே கிடையாது, இருந்ததே இல்லை. தசரமகா சக்கரவர்த்தி இவருக்கு ஈடாக இருந்ததில்லைன்ற துதி பாடுறவா எப்படி பாடுறா பாருங்கோ. மாமன்னர் அப்படிதான் பாடி ஆகணும், அதுதான் தர்மம். இனி இது போல மாமன்னராகப்பட்டவர் இந்த பூ உலகில் இருக்க போவதும் இல்லை அப்படின்னு துதி பாடினாளாம்.
யதா துவம் மதி துர்தர்ஷோ தர்மநித்ய பிரஜாஹிதः நத்வாம் ஜகாதி கீர்த்திஸ்யா லக்ஷ்மீஷ்ய புருஷர்ஷபா ஸ்ரீஷ்ய தர்மஸ்ய காகுஸ்தா துவயி நித்யம் பிரதிஷ்டிதௌ ஏதாசான்யாஸ்ய மதுரா வந்திபி பரிகீர்த்திதாக. இப்போ துதிபாடுறவா சொல்கிறா ஸ்ரீ ராமபிரானை பார்த்து, நீங்கள் வந்து ஆண்கள்லேயே மிகவும் சிறந்தவர். போரில் வந்து உங்களை வந்து யாராலையும் வெல்லவே முடியாது. எப்போதுமே நீங்கள் வந்து தர்ம சிந்தனையிலேயே அறநெறியிலேயே தர்மசாஸ்திர பிரகாரம் நிற்கக்கூடியவர். நாட்டு பிரஜைகளினுடைய மக்களினுடைய நலனில் வந்து மிக மிக அக்கறை கொண்டவர். அதனால் உங்களுக்கு புகழும் செல்வ செழிப்பும் உங்களை விட்டு என்றுமே போனதே கிடையாது. காகுத்தரே, செந்துருவம், அதாவது செந்துருவம்னாக்கா மகாலட்சுமி, செந்துருவம்னாக்கா மகாலட்சுமி, மகாலட்சுமியும் அறக்கடவுள், அறக்கடவுள்னாக்கா யாரானாக்கா தர்ம தேவதை. இந்த தர்ம தேவதையும் தங்களிடம் நிரந்தரமாக குடிகொண்டு இருக்கின்றார்கள் மன்னரே. இவ்வாறு பிற ஏகப்பட்ட நல்ல குணங்கள் அனைத்தையும் என்ன பண்ணாலும் துதிபாடக்கூடியவா இசையின் மூலமாக பாடிக்கொண்டு ஸ்ரீ ராமபிரானை துயில் எழுப்பினாளாம். சூதாஸ்ய சம்ஸ் சம்ஸ்தவைர் திவ்யை போதயந்தி ஸ்ம ராகவம் ஸ்துதிபி ஸ்தூயமானாபி பிரத்யபுத்தியத ராகவஹா. இந்த மாதிரி பாண பாணர்களெல்லாம் ரொம்பவும் அற்புதமான பாடல்களை துதிபாடல்களை எல்லாம் பாடி ஸ்ரீ ராமபிரானை கண்மலரச் செய்தார்களாம். அவர்கள் பாடப்பட்ட அந்த துதிகளை எல்லாம் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் கேட்டுக்கொண்ட வண்ணமே உடனடியாக கண் விழித்து கொண்டாராம். ச தத்விகாய சயனம் பாண்டராச்சா தனாஸ்திருதம் உத்தஸ்தௌ நாக சயனாத் தரீர் நாராயணோ யதா.
அப்போ ஸ்ரீ ராமபிரான் வந்து பஞ்சனையிலிருந்து தூயில் எழுக்கும் பொழுது எப்படி எழுந்தாராம் தெரியுமா? சாட்சாத்து ஸ்ரீமன் நாராயணன் எப்படி ஆதிசேஷன் அது அவர் மேலே படுத்துட்டிருந்து எப்படி கண்மலர செய்வாரோ எழுந்திருப்பாரோ அதுபோல வெண்மையான பட்டு விரிப்பு போடப்பட்டிருந்த படுக்கையிலிருந்து ஸ்ரீ ராமிரானாகப்பட்டவர் எழுந்து நின்றாராம். சமுத்திதம் மகாத்மானம் பிரக்வா பிராஞ்சலயோ நராக சலீலம் வாசனை சுப்ரை உப தஸ்து சகசிரசா. இந்த மாதிரி மாமன்னராகப்பட்டவர் ஸ்ரீ ராமபிரான் படுக்கையிலிருந்து துயிலெழுந்து விட்டதை பார்த்த ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் வேலைக்காரர்கள்லாம் இருப்பாளோனோ அவ எல்லாரும் என்ன பண்ணாலாமா, பாத்திரங்களில் வந்து தூய்மையான ஜலத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு இரண்டு கையையும் கூப்பிக்கொண்டு வணக்கத்தோடு நின்று கொண்டிருந்தாளாம் அந்த இடத்துல. கிருத்தோதக சுசீர் பூத்வா காலே ஹுத ஹுதாசனஹ தேவகாரம் ஜகாமாசு புண்ணியமிக்ஷ்வாகு சேவிதம். அதாவது உடனே ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணார், அங்கே போய் ஸ்நானம் பண்ணிட்டு தன்னுடைய புறத்தை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு, அதாவது அகம் என்றால் உள்ள, புறம் என்றால் வெள்ள, அதெல்லாம் தூய்மை பெற்று உரிய காலத்தில் என்ன பண்ணாராம், உடனடியாக மூன்று அக்னி, சதக்னின்னு பேர், அந்த மூன்று அக்னிகளிலும் ஆகுதி கொடுத்து விட்டு அக்னிஹோத்திரம் செஞ்சாராம். அக்னிஹோத்திரத்தை முடித்து விட்டு விக்ஷ்வாகு பரம்பரையினர் அவ வணங்கக்கூடிய புனிதமான கோவிலுக்கு ஆலயத்திற்கு விரைவாக ஸ்ரீ ராமிரானாகப்பட்டவர் எழுந்தருளினாராம். தத்ர தேவன் பித்ருன் விப்ரான் அர்சயித்வா யதாவிதி பாஷ்ய கக்ஷ்யாந்தரம் ராமோ நிர்ஜகாம ஜனைர்விருத்தா.
அப்போ அவர் என்ன பண்ணாரா, இந்த இக்ஷ்வாகு ஸ்ரீ ராமபிரான் ஆகப்பட்டவர் இக்ஷ்வாகு வம்சத்தில் சேர்ந்தவாள்லாம் போய் தரிசனம் பண்ணுற அந்த ஆலயத்துக்கு போய் அங்கே வந்து தேவதைகளையும் முன்னோர்களையும் வேதம் பிரமாதமாக கற்றுக்கொண்டு அதை தினந்தோறும் ஓதக்கூடிய பிராமணர்கள், வைதீகர்கள், முனிவர்கள் அவரவர்களுக்கு உரிய முறைப்படி அவரவர்கள் வந்து பூஜை செய்துவிட்டு ஸ்ரீராமபிரானே பூஜை செய்கிறாராம். பிராமணனுக்கு ராமபிரானே பூஜை செய்து இருக்கிறார் திரேதாயுகத்தில். ஏராளமான பணியார்கள் புடைசூழ உடனே என்ன பண்ணாராம், வெளியில் இருக்கக்கூடிய சபா மண்டபத்துக்கு சென்றாராம் ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர். உபதஸ்தூர் மகாத்மானோ மந்திரின சௌரோஹிதாக வசிஷ்ட பிரமுகா சர்வே தீபியமானா இவாக்னயா. அந்த இடத்துல அந்த சபா மண்டபத்தில் பிரமாதமாக கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு ஜுவாலை போல ஜொலிக்கக்கூடிய இக்ஷ்வாகு குல வம்சத்தினுடைய குலகுரு புரோகிதர் வசிஷ்டர் முதலான புரோகிதர்கள் எல்லாரும் ரொம்பவும் அமைச்சர்கள்லேயே புத்திசாலியான அமைச்சர்கள் நிறைய பேர் இருந்தாலாம் ஸ்ரீ ராமபிரானுடைய அரசவையில். அவ எல்லாரும் ஒன்றா கூடி அந்த இடத்துல இருந்தாலாம் அந்த சபா மண்டபத்தில். க்ஷத்ரியாஸ்ய மகாத்மானோ நானாஜன பதேஸ்வராக ராமஸ்யோ பாவிசன் பார்ஸ்வே சக்ரஸ்யேவ யதாமராக. அதற்கப்புறம் என்ன நடந்தது அந்த மண்டபத்தில் அப்படின்னா, தேவேந்திரனோட அருகில் வந்து எப்படி தேவர்கள்லாம் பிரமாதமாக இந்திரனை சூழ்ந்து கொண்டு நின்று கொண்டு இருப்பார்களோ அதுபோல புகழ்மிக்க பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்கணன் இவா மூன்று பேரும் ரொம்பவும் மனசு சந்தோஷ சந்தோஷத்தோட, அதாவது முகமலர்ச்சியோட தன்னுடைய தமையனாகப்பட்ட மா மாமன்னராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் அவருடைய ஆணியை எதிர்பார்த்து கொண்டு அந்த இடத்துல நின்று கொண்டு இருந்தார்களாம்.
யதா பிராஞ்சலயோ பூத்வா கிங்கர முதிதானனாக முதிதா நாம பார்ஸ்வஸ்தா பகவ சமுபாவிசன்னு. அந்த இடத்துல எப்பயுமே முகத்தை கொஞ்சம் கூட சுளிக்காம எப்பயுமே சிரிச்சுட்டே இருக்கக்கூடிய முதிதா அப்படின்ற பெயர் கொண்ட பல பணியாளர்கள் அந்த அவைக்கு வந்து ஸ்ரீ ராமபிரானோட அருகில வந்து அமர்ந்து கொண்டாளாம். வானரஸ்ய மகாவீர்யா விம்சதி காமரூபிணா சுக்ரீவ பிரமுகா ராமம் உபாசந்தே மகௌஜசா. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அந்த சபா மண்டபத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லையற்ற பராக்கிரமம், பிரமாதமான ஆன்ம ஒளி பெற்றவர்களும் தங்களுக்கு விருப்பம் போல உருவம் எடுக்கக்கூடிய வானரங்களாக இருக்கக்கூடிய சுக்ரீவன் முதலான இருபது வானர தலைவர்கள் என்ன பண்ணாலும் ஸ்ரீ ராமபிரான் அவர் இருக்கும் இடத்துல வந்து அவர்களும் அமர்ந்து கொண்டார்களாம். விபீஷணஸ்ய ரக்ஷோபிஸ் சதுர்பி பரிவாரிதா உபாசதே மகாத்மானம் கணேசம் இவ குஹ்யகாக. அதாவது குஹ்யர்கள்னுட்டு ஒரு இனம் இருக்குது. இது வந்து கிருதயுகத்திலேருந்தே இருக்குது குஹ்யர்கள்ட்டு. அவள் எப்படின்னாக்கா குபேரங்கிட்டக்க வந்து ரொம்பவும் பணிந்து போய் நின்றுன்னு இருப்பான். அப்படி அவள் நின்றுட்டு இருக்கிறதை போல நான்கு அரக்கர்கள் புடைசூழ இலங்கை மன்னனாகப்பட்ட விபீஷணன் ரொம்பவும் கையை கூப்பிண்டு பணிவோடு வந்து ஸ்ரீ ராமபிரான் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாராம். ததா நிகம் அவிருத்தாஸ்ய குலீனாயேச மாணவாக சிரசா வந்திய ராஜானம் உபாசந்தே விசக்ஷணாக. இன்னும் வேற யார் யாரெல்லாம் அங்கே வந்து உட்காந்தா அந்த சபா மண்டபத்தில் ஸ்ரீ ராமபிரான் அருகில் வந்து அவளுக்கெல்லாம் மகா புண்ணியம் கிடைச்சிருக்கு பாருங்கோ.
அரசாட்சி ஆள்றதா இருந்தா இந்த மாதிரி இருக்கணும். இதைத்தான் சொல்றது தர்மசாஸ்திரம், கத்திரிய தர்மம். நல்ல குலத்தில் பிறந்தவர்களும் தர்ம நெறி, அதாவது அறநூல்களை பிரமாதமாக கற்று ஐந்திரி, அதாவது ஐந்து அறிவு கற்று தேர்ந்தவர்களுமான பேர அறிஞர்கள் ஏகப்பட்ட பேர். எல்லாரும் என்ன பண்ணாலும் ஸ்ரீ ராமபிரான் எதிர அவர் அவர்களுடைய சிரசை தாழ்த்தி கொண்டு, அதாவது தலையை தாழ்த்தி கொண்டு மகா மன்னராகப்பட்ட ஸ்ரீ ராமபிரானை வணங்கிவிட்டு அவர்களும் அமர்ந்து கொண்டார்களாம். ததா பரிவிருத்தோ ராஜா ஸ்ரீமத் பிர்ஷிபீர்விருதா ராஜபிஷ்ய மகாவீரியை வானரைஸ்ய சராட்சசைஹி யதா தேவேஸ்வரோ நித்யம் ரிஷிபி சமுபாஸ்யதே அதீதஸ்தேன ரூபேண சஹஸ்ராட்சாத் விரோசதே. அதாவது தேவர்களுக்கெல்லாம் மன்னனாக இருக்கக்கூடியவன் இருக்கானே தேவேந்திரன், அவர் வந்து எப்பயுமே மகாமா முனிவர்களால் சூழப்பட்டு இருப்பார். அதுபோல தவ செல்வர்களாக மிகவும் உயர்ந்த முனிவர்களாலும் பேராற்றல் கொண்ட மன்னர்கள், வானரங்கள், அரக்கர்கள் அனைவரும் சூழப்பெற்று அந்த சபாமண்டத்து சபா மண்டபத்தில் வீற்றிருந்த ஸ்ரீ ராமபிரான் ராஜாராமன் எப்படி இருந்தாரான் தெரியுமா பார்க்கறதுக்கு? ஆஹா, கண்கொள்ளா காட்சி. இந்திரனை காட்டிலும் அதிகமாக பிரகாசமாக இருந்தாராம் இந்த இடத்துல ஸ்ரீராமபிரான். தேஷாம் சமுபவிஷ்டானாம் தாஸ்தா சுமதுராகதாக கத்தியந்தே தர்மசம்யுக்தா புராணஜைர் மகாத்மபிஹி. உடனே எல்லா மக்களும் அந்த, அதாவது ஸ்ரீ ராமபிரான் எப்போ முடிசூட்டி கொண்டாரோ அந்த க்ஷணம் முதல் எல்லா மக்களும் சௌக்கியமாக அவாவாளுக்கு எந்தெந்த இடம் ஒதுக்கி இருக்காளோ சபா மண்டபத்தில் அந்த இடங்களில் வந்து உட்கார்ந்து கொண்டதுமே புராண கதைகள்லாம் அதில் வந்து ரொம்பவும் கற்று தேர்ந்த பெரியோர்கள் தர்மத்தினுடைய அடிப்படையில் விளக்கமாக இருக்கக்கூடிய இனியமா இனியதாக இருக்கக்கூடிய கதைகளை எல்லாம் அந்த சபா மண்டபத்தில் எடுத்து சொல்ல தொடங்கினாளாம். இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே சப்தத்ரிதம் சசர்கா. ஸ்ரீமத் பால வால்மீகி ராமாயண உத்தரகாண்டத்தில் முப்பத்தி ஏழாவது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.